ஜூன் மாதம் 13ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என்னுடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. திருப்பாடல் 63 1 முதல் 3 முடிய உள்ள இறைவசனங்கள். அப்பா பிதாவே, தாவீது ராஜாவோடு இணைந்து உமக்காக ஏங்குகிற, உம்முடைய பிரசன்னத்திற்காக தாகிக்கிற அந்த தாவீது ராஜாவோடு இணைந்து நாங்களும் கூட எங்கள் தாகத்தையும் எங்கள் ஏக்கத்தையும் எங்கள் வாஞ்சியையும் அறிக்கையிடுகிறோம். உமையே நாங்கள் நாடி தேடுகிறோம். உம் ஆற்றலையும் உம்முடைய மாட்சியையும் காண விழைந்து உம்முடைய சன்னிதானத்தில் ஒரு குடும்பமாய் வந்திருக்கிறோம். உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் எங்கள் உயிரினும் மேலானது. ஒவ்வொரு நாளும் அந்த பேரன்பு நாளும் அந்த பேரிரக்கத்தினாலும் நீர் எங்களை இடைகட்டுகிறீர். எங்களை தாங்கி எங்களை சுமந்து எல்லா விதமான ஆபத்துகள் விபத்துகள் இருந்தும் எங்களை மூடி மறைத்து உம்முடைய சட்டைகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த நாள் பொழுதும் கூட அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள்ள நீர் எங்களை வைத்துக் கொண்டதற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எல்லா விதமான சாத்தான் விரித்த வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை விலக்கி எங்களை தப்புவித்து உம்முடைய தோள் மீது எங்களை சுமந்து கொண்டதற்காக நன்றி. மனிதர் விரித்த வலையாக இருக்கலாம், சாத்தான் விரித்த வலையாக இருக்கலாம், எல்லா விதமான கண்ணி நின்றும் நீர் எங்களை விடுவித்து பாதுகாத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒரு குறைவும் இல்லாமல் நிறைவாய் இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. உண்ண உணவு கொடுத்ததற்காக நன்றி. உடுக்க உடை கொடுத்ததற்காக நன்றி. எங்களை அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் உறவுகளை கொடுத்ததற்காக நன்றி. எங்களுக்கான வழிகளை நீர் ஆயத்தப்படுத்தி கொடுத்ததற்காக நன்றி. எப்பேற்பட்ட போராட்டமாக இருந்தாலும் அப்பா, இன்றைய நாளில் அந்த போராட்டத்தை சந்தித்து இந்த நாளுக்குரிய போராட்டத்தை வெற்றியோடு முடிக்க நீர் கொடுத்த வல்லமைக்காக நன்றி. பரலோக ஆற்றலுக்காக நன்றி. பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்திற்காக நன்றி. உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை ஆற்றுகிறீரே, எங்களை தேற்றுகிறீரே, எங்களை நடத்துகிறீரே. எங்கள் பாதைக்கு வெளிச்சமாக, எங்கள் பாதைக்கு வழியாக உம்முடைய வார்த்தையை தந்து அப்பா, நாங்கள் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி உம்முடைய ஆலோசனையை தந்து உம்முடைய கண்களை எங்கள் மீது பதிய வைத்து எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. அவர்களோடு கூட நீர் பயணித்ததற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் சந்தித்த சூழ்நிலைகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், அவமானங்கள், வெட்கங்கள், தலைகுனிவுகள் யாவற்றிற்காகவும் நன்றி. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்து எங்கள் கண்ணீரை துடைத்து எங்கள் கண்ணீரை களிப்பாய் மாற்றி மகனுக்குரிய மகளுக்குரிய அன்போடு பாசத்தோடு எங்களை தூக்கி சுமக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, உம்முடைய பேரன்பை உம்முடைய இரக்கத்தை நாங்கள் வாழ்நாள் முழுவதும் பாடுவோம். இதோ உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறது போல ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடிசூட்டுகின்றீர். உம்முடைய வழிகள் எல்லாம் வளம் கொழிக்கின்றன என்று சொல்லி நாங்களும் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளை நீர் நலத்தால் முடிசூட்டுகின்றீர். அப்பா, நீர் தேர்ந்தெடுத்து உம் அருகில் வைத்து கொண்டிருக்கிற மனிதர்களாகிய நாங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். ஆமாண்டவரே, நாங்கள் எவ்வளவு பேறு பெற்றவர்கள் என்றால் உம் அருகிலேயே உம்முடைய மார்போடு எங்களை சேர்த்து அணைத்துக் கொள்கிறீர். எல்லா விதமான ஆசீர்வாதத்தினாலும் எங்களை நிரப்புகிறீர். நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நீர் எங்கள் நினைவாகவே வாழ்கின்றீர். அப்பா, நாங்கள் உம்மை அறிந்தாலும் அறியாவிட்டாலும் அன்பு செய்தாலும் அன்பு செய்யாவிட்டாலும் நீர் எங்களை அன்பு செய்து கொண்டே இருக்கிறீர். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தவளின் காப்பாளராகவும் இருக்கிறவர் தூயகத்தில் உறையும் கடவுள் என்ற வார்த்தையின் பிரகாரமாக திக்கற்ற எங்களுக்கு நீர் தகப்பனாயிருக்கிறீர். அப்பா, உம்மை நாடி தேடி வருகிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் எல்லாவுமாய் நீர் இருக்கிறீர். அப்பா, ஆறுதலின்றி அலைந்து திரிகின்ற எங்களுக்கு ஆறுதலாய் வருகின்றீர். அப்பா, வாழ்வதற்கு வழி தெரியாமல் அப்பா நிலை தடுமாறி நாங்கள் நிற்கும் பொழுது எங்களுக்கு வழியாக பாதை காட்டுகின்றீர். நீரே எங்களுக்கு வழியாக வருகின்றீர். எங்கள் இருதயத்தை ஆற்றி தேற்றுகின்றீர், நடத்துகின்றீர். அப்பா, நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அப்படியாக இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித பதுவை அந்தோணியாருடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடும்படி அப்பா எங்கள் தாய் திருச்சபை நீர் அழைத்து இந்த புனித அந்தோணியார் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்ல எங்களை அழைக்கின்றீர். ஆமாண்டவரே, உமக்காகவே வாழ்ந்த அந்தோணியார், உம்முடைய வார்த்தையை சுமந்த அந்தோணியார், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் விரும்பினபடி வாழ்ந்த பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்த அந்த புனிதரை எங்கள் தாய் திருச்சபைக்கு கொடையாக கொடுத்திருக்கிறீர். எங்கள் யாவருக்கும் எங்களுள் அநேகருக்கு தனிப்பட்ட பாதுகாவலராக புனிதராக நீர் கொடுத்திருக்கிறீர். அநேக அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் புனித பதுவை அந்தோணியாருடைய வல்லமையுள்ள பரிந்துரையினாலும் பாதுகாப்பினாலும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆமாண்டவரே, உம்மை அதிகமாய் நேசிக்கவும் உம்மோடு நாங்கள் இணையவும் உம்முடைய வார்த்தையின்படி வாழவும் உம்முடைய நற்செய்தியின் பிரகாரம் நாங்கள் வாழவும் இதோ புனித அந்தோணியார் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இதோ இந்த புனிதர் வழியாக பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த புனிதரை போல நாங்களும் உம்மை நேசிக்கவும் உம்முடைய வார்த்தை அறிக்கையிடவும் எப்படியாக வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று புனித பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல, புனித அந்தோணியார் அதை வாழ்ந்து காண்பித்தது போல நாங்களும் கூட எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் எங்கள் சொல்லாலும் எங்கள் செயலாலும் நற்செய்தியின் தூதுவர்களாக, நற்செய்திக்கு பறைசாற்றுகிறவர்களாக, உலகிற்கு உப்பாக ஒளியாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமக்காக வாழும் பொழுது அப்பா உம்முடைய நாமத்திற்காக இதோ அநேக துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளும் நாங்கள் அனுபவிக்கலாம். ஆனால் உமக்காக நாங்கள் வாழ துணியும் பொழுது, உமக்காக நாங்கள் போராட்டங்களை அனுபவிக்க நாங்கள் முற்படும் பொழுது, இதோ நீர் விசேஷித்த வல்லமையை, விசேஷித்த ஆற்றலை, விசேஷித்த பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நீர் எங்களுக்கு தருகிறீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அப்படியாக இன்றைய நாள் நாங்கள் முதல் வாசகத்துல வாசிக்கின்ற எலியாவின் மீதிருந்த அபிஷேகத்தை இதோ இன்றைய நாள் எங்களுக்கும் கூட நீர் தருவீராக. எலியாவை போல அப்பா முழங்கால் படியிட்டு செபித்து அந்த ஜெபத்திற்கு பதில் வரச் செய்த எலியாவை போல எங்களுடைய ஜெபமும் வல்லமையான ஜெபமாய் நீர் மாற்றி தருவீராக. அப்பா, எலியா ஜெபித்த போதும் மழை நின்றது, எலியா ஜெபித்த போது மழை வந்தது. அப்பா, அப்படியாக நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கும் வல்லமை உண்டு. வைராக்கியமாய் ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு, விசுவாசத்தோடு ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுப்பீர் என்று நாங்கள் அறிந்து விசுவசித்து எலியாவை போல அப்பா உறுதியான உள்ளத்தோடு, விசுவாசம் நிறைந்த உள்ளத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் எங்களுக்கு தருவீராக. அதே வேளையில் நற்செய்தி வாசகத்தில் நாங்கள் வாசிக்கிறது போல உம்மண்டை நாங்கள் ஜெபிக்க வரும் பொழுது எங்கள் உள்ளத்தில் பொறாமையோ கோபமோ உலகத்திற்குரிய வஞ்சனையோ அப்பா அந்த உலகத்திற்குரிய தீமைகளோ இருக்கும் பொழுது அந்த காணிக்கைகளை, என்னுடைய செப விண்ணப்பங்களை நாங்கள் வெளியே வைத்து விட்டு எங்களுடைய சகோதர சகோதரிகளும் நாங்கள் மன்னிக்காமல் இருந்தால், விட்டு கொடுக்காமல் இருந்தால் அப்பா நாங்கள் ஏறெடுக்கிற செபம் ஒரு அர்த்தமில்லாமல் போகும் என்பதை உணர்ந்து எங்கள் சகோதர சகோதரிகளோடு நல்லுறவை ஏற்படுத்தி கொண்டு மன்னித்து விட்டு கொடுத்து இதோ உம்முடைய பிரசன்னத்தை அவர்களிலும் கண்டு நாங்கள் ஒற்றுமையோடு சமாதானத்தோடு நீர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழும் பொழுதுதான் எங்களுடைய செபத்திற்கு வல்லமை உண்டு என்பதையும் கூட எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, எங்களுடைய செபம் அர்த்தமுள்ளதாக, எங்களுடைய செபம் உமக்கு பிரியமானதாக, தூபத்தை போல எங்களுடைய செபம் பரலோகத்தை நோக்கி எழும்ப வேண்டும் என்றால் எங்களுடைய உள்ளத்துல பரிசுத்தம் இருக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டும், தாழ்ச்சி இருக்க வேண்டும், கனிவு காருண்யம் இருக்க வேண்டும். உமை போல கனிவும் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இருதயமாக, பரிசுத்தமுள்ள இருதயமாக எங்களுடைய இருதயம் மாற்றப்பட வேண்டும். எங்களுக்குள் இருக்கிற விருப்பு வெறுப்புகள், வைராக்கியங்கள், எங்களுக்குள் இருக்கிற கசப்புணர்வுகள், எங்களுக்குள் இருக்கிற விரோத உணர்வுகள் அப்பா எல்லாவற்றையும் வேறறுத்து விட்டு இருதயத்துல சாந்தத்தோடு தாழ்ச்சியோடு பரிசுத்தத்தோடு உமை போல நாங்களும் வாழ்ந்து அப்பா பிதாவுடைய அன்புல, உங்க அன்புல, பரிசுத்த ஆவியானுடைய நட்புறவுல நாங்கள் நிலைத்து நிற்க தேவையான உடைய பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை எங்களுக்கு தரும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற விண்ணப்பங்கள், இருதயத்தில் இருக்கிற வாஞ்சைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கலக்கங்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிந்தை, அவமானங்கள், தோல்விகள், அப்பா பில்லி சுனிய கட்டுகள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா நெருக்கடிகள், தலைகுனிவுகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசமுடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறோம் ஐயா. நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இழப்புகள், வியாதிகள், நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சொல்ல முடியாத எங்களுடைய இருதயத்தை காயப்படுத்தி இருக்கிற, வேதனைப்படுத்தி இருக்கிற எல்லா விதமான போராட்டங்களை உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, உடைய வார்த்தையின் வல்லமைக்கு, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. எங்களை சுட்டெரிப்பீராக. எங்களுக்குள் இருக்கிற தீமையின் ஆதிக்கங்கள், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற தீமையின் ஆதிக்கங்கள், எங்கள் சமாதானத்தை குலைக்கிற, எங்கள் குடும்ப சமாதானத்தை குலைக்கிற, எங்களுடைய பிளவுகளையும் பிரிவினைகளையும் கொண்டு வந்து எங்கள் குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்கிற அப்பா எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள், சாத்தான் விதித்திருக்கிற எல்லா களைகள், விதைகள் யாவற்றையும் வேறறுத்து போடுவீராக. உடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரிப்பீராக. உடைய நெருப்பின் அக்கினினால் எங்களை சுட்டெரிப்பீராக. அப்பா அப்படியாக நாங்கள் யாவரும் உம்முடைய பரிசுத்தத்தில் பங்கெடுத்து நீர் எங்களுக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை இன்னும் வைராக்கியத்தோடு பரிசுத்தத்தோடு ஓடி முடிக்க தேவையான உடைய பரலோக வல்லமையினால் நிரப்ப பெற்றவர்களாக உமக்கு சாட்சி மிகுந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும், ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும், திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, அப்பா நல்ல ஒரு வாழ்க்கை துணைவி துணைவரை தேர்ந்தெடுக்க காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக, வாழ்க்கையின் பல்வேறு தீமை அந்தகாரங்களுக்கு அடிமையாகி மீண்டும் எழுந்து நிற்க முடியாமல் நிலைகுலைந்து நிற்கிற இளைஞர் இளம் பெண்களுக்காக, படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிற படிக்கிற மாணவ செல்வங்களுக்காக உடைய பாதத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஐயா. ஒவ்வொருடைய தேவைகளையும் பரலோக தகப்பன் நீர் சந்திப்பீராக. பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.